Praise the Lord. யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களின் மேல விலகாமல் இருக்கும். அவர் நீதிமான்களை எப்பொழுதும் பார்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீதிமான் என்பதற்கு என்ன உதாரணம் சொல்லலாம்னா, அவர்கள் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் பொல்லாப்புக்கு விலகுகிறவருமாய் இருக்கிறவர்கள் தான் நீதிமான்கள். பிரியமானவர்களே, இப்ப நான் யார சொல்றேன்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் யோபு என்பவருக்கு காணப்பட்டது. பிரியமானவர்களே, அவர் நீதிமானாய் காணப்பட்டார். எப்பொழுதும் ஆண்டவரோட இருந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவருமாய் காணப்பட்டார். பிரியமானவர்களே, அவர் மேலதான் கர்த்தருடைய கண்கள் விலகாமல் இருந்தது. எப்பொழுதும் யோபுவை ஆண்டவர் ஒரு வேலியை போட்டு பாதுகாக்கிற தேவனாய் இருந்தார். அதனாலதான் சத்துரு ஆண்டவரிடத்துல சொல்லும் போது சொல்றான், நீங்க அவனை விட்டு விலகுனீங்கன்னா, உங்களுடைய எல்லைய அவனை விட்டு எடுத்துட்டீங்கன்னா அவன் உங்களை மறுதளிச்சிருவான் என்று சொல்லி சேலஞ்ச் பண்றான் பாருங்க. ஆனாலும் யோபு எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டான்? அவன் சோதனைக்குள்ளாய் இருந்தாலும் கர்த்தரை விட்டு விலகல. பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் அவனை தூஷிச்சாங்க. அவனுடைய நண்பர்கள் வந்து, நீ ஏதாவது பாவம் பண்ணியிருப்ப, ஆண்டவருக்கு விரோதமான காரியம் பண்ணியிருப்பேன்னு சொல்லி அவனுடைய நண்பர்களே அவனிடத்துல சொன்னாங்க. பிரியமானவர்களே, ஆனாலும் யோபு கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானதை செய்தான். பிரியமானவர்களே, வசனம் சொல்லுது, அவன் எந்த காலத்திலும் பாவம் செய்யவில்லை என்று சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? அவன் நீதிமானாய் காணப்பட்டான். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் நீதிமானை விட்டு விலகிறது இல்ல. பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், நான் ஆண்டவருக்கு பிரியமானதை தான் செய்கிறேன், நான் ஏசப்பாவுக்கு பிடிச்சதை தான் நான் ஒரு நாளும் செஞ்சிட்டு இருக்கேன், ஆனா பொல்லாப்பை செய்கிறவர்கள் என்னுடைய கண்களுக்கு முன்பாகவே உயருகிறாங்க, அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. ஆனா நீதிமானாகிய நான் ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் நமக்கான உதாரணம் தான் யோசேப்பு என்ற மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசேப்பு எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாய் காணப்பட்டான்? தன்னுடைய சகோதரர்களாக வெறுக்கப்பட்டவனாய் காணப்பட்டான். அவனுக்கு பாவம் செய்கிற தருணம் வந்த போதும் அவன் பாவத்துக்கு இடம் கொடுக்கல. அவன் சிறைச்சாலை வரைக்கும் போன பிறகும் அவன் கர்த்தரை விடவில்லை பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் அவனை ஒரு நாளில உயர்த்தினார் பாருங்க. எல்லா சூழ்நிலையிலும் யோசேப்பு நீதிமானாய் காணப்பட்டான். குழியில தள்ளப்பட்ட போதும் கர்த்தரை அவன் விடல. பாவம் வந்த போதும் கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் தான் செய்தான். அவன் சிறைச்சாலையில போடப்பட்ட பிறகும் அவன் கர்த்தருடைய பிள்ளையாய் காணப்பட்டான். அதனாலதான் அவன் எந்தெந்த இடத்துக்கு போனானோ அந்த இடங்களில கர்த்தர் யோசேப்புடைய தலையை உயர்த்தினார் பிரியமானவர்களே. போத்திபார் வீட்டில கர்த்தர் அவனுடைய தலையை உயர்த்துகிறாரு. சிறைச்சாலையில கர்த்தர் அவனுடைய தலையை உயர்த்துகிறாரு. ஏனென்றால் அவன் நீதிமானாய் காணப்பட்டான். ஆனா அவன் இருந்தது சிறைச்சாலை தான். வசனம் சொல்லுகிறது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி. ஒருவேளை நீங்க ஒரு சில கடினமான காரியத்துல நீங்க இருக்கலாம், கடினமான சூழ்நிலையில நீங்க இருக்கலாம், ஆசீர்வாதம் இல்லாத நிலைமையா உங்களுக்கு காணப்படலாம், ஒரு வறண்ட சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற நேரத்துல ஒண்ணு மாத்திரம் மறந்துடாதீங்க, கர்த்தர் உங்களை விட்டு விலகல. அவருடைய கண்கள் உங்கள் மேல நோக்கமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. கடைசியா யோசேப்பை குறித்து பார்க்கும் பொழுது இந்த வசனத்தின்படி யோசேப்புடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுகிறார். ராஜாக்களோடு உட்கார செய்கிறார், ராஜாக்களோடு அமர வைக்கிறார் பிரியமானவர்களே. அதனால ஒருபோதும் நன்மை செய்வதற்கு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானதை நீங்க செய்யுங்க. கட்டாயமா கர்த்தர் உங்களுடைய தலையை உயர பண்ணுவார், ராஜாக்கள் மத்தியில உட்கார செய்வார். அதனால கர்த்தருக்கு பிரியமான ஜனமே, அவருக்கு பிரியமாய் நடங்க. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.